புதிய நல்ல செய்திகள் ஒரு வீட்டுக்கு நிறைய நல்ல செய்தி வந்துகிட்டே இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுல ஆன்மீக சிந்தனைகள் நிறைய இருக்கணும். தெய்வீக சிந்தனைகள் குடியிருக்கிற இடத்துலதான் நல்ல செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா கடவுளுக்கு மட்டும் நம்ம தெய்வீக வீட்டுல ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு என்னங்க ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுங்க, ஒரு சாம்பிராணியை போட்டுட்டு என்னங்க ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுங்க, ஒரு நெய்வேத்தியத்தை பண்ணிட்டு என்னங்க ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம வாழ்க்கையில நல்ல நித்திய கடமைகள்னு இருக்குங்க. நம்ம நித்திய கடமைகளை எல்லாரும் செஞ்சாதான் கோடீஸ்வரன் ஆக முடியும். கோடீஸ்வரன்னா முதல்ல மன ரீதியா ஒரு மனிதன் திருப்தி அடைந்தால் கோடீஸ்வரன், அப்புறமா தான் உடல் ரீதியா திருப்தி அடைகிறது, அப்புறமா தான் பண ரீதியா திருப்தி அடைகிறது, இதுக்கு பிறகுதான் செயல் ரீதியா திருப்தி அடைகிறது. நம்மெல்லாம் எடுத்தோன கோடீஸ்வரன்னா பணம் மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு மனிதனை தினசரி வீட்டுல தெய்வ வாசம் இருக்கா இல்லையா செக் பண்ணிக்கிட்டே இருக்கும். தெய்வ வாசம் இருக்கா இல்லையா? இப்போ நான் இரும்பினேன், எத்தனை பேரு தண்ணி குடிங்க அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இதுதான் தெய்வ வாசம். நீங்க யாரோ ஒரு மனுஷன் இரும்புறான், ஆனா தண்ணி குடிங்களேன் அப்படிங்க உங்க மனசு நினைச்சிருக்கும் பார்த்தீங்களா? இந்த எண்ணம் தான் உங்க வீட்டுல தெய்வ வாசம் இருக்குங்கிறத காட்டும். நீங்க இரும்புறாருன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா அது இருந்திருக்காது. என்ன காரணம்? யாரோ இரும்புனாலும் அவர் ஏதோ எதுனா என்ன பாவம் போயிட்டோம் அப்படின்னு நினைக்கணும். அப்ப இந்த தெய்வ வாசத்துக்கு சில விஷயங்களை ப்ரொசீஜர் பண்ணணும். என்ன பண்ணலாம்? ஒரு வீட்டுல அதிர்ஷ்டம் இருக்கணும், தெய்வ வாசம் இருக்கணும், கோடீஸ்வரன் ஆகணும் சார், எங்க வீடு மகாலட்சுமி கடாட்சமா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்? இந்த ஐந்து வழிகளை நீங்கள் தொடர்ந்து செய்தால் உங்க வீடு மகாலட்சுமி கடாட்சமா இருக்கும், நீங்கள் கோடீஸ்வரனாக முடியும். ஆனா இதை தொடர்ந்து செய்யணும். குறைந்தபட்சம் தொண்ணூறு நாட்களாவது செய்யணும். அப்புறமா அது பழகும். முதல் விஷயம், காலையில வெள்ளன எழுந்திருக்கிறது. நான்கு முப்பது உங்களுடைய வீட்டோடைய வீட்டுல வெளிச்சம் வரக்கூடிய நேரம் நான்கு முப்பது, காலையில நாலு முப்பது உங்க வீட்டு வாசல்ல கொல்லக்கதவை திறக்கணும் முதல்ல, பிறகு வாசக்கதவை திறக்கணும், வாச தெளிக்கணும், கோலம் போடணும். அஞ்சு மணிக்குலேருந்து அஞ்சரை மணிக்குள்ள உங்க வீட்டு வாசல்ல ஒரு விளக்கு ஏத்தணும். ஆறு மணிக்குள்ள சாமி கும்பிடணும். அந்த சாமிக்கு தூப தீபங்கள்லாம் காட்டி நைவேத்தியம் ஒண்ணு பண்ணணும்.
வாசல்ல இது முதல் விஷயம். நிவேத்தியம் அவசியம். பாலை நல்லா சுட சுட காய்ச்சி நிவேத்தியம் பண்ணணும். சில பேர் டெய்லி கல்கண்டு நிவேத்தியம் பண்ணுவாங்க, அது கிடையாது. சூடும் இருக்கணும். ரெண்டாவது துளசி வழிபாடு. ஒவ்வொரு வீட்லையும் துளசி வழிபாடு செய்யணும். அந்த மாதிரி துளசி செடி ஒண்ணு வீட்டு வாசல்ல வச்சு இந்த துளசிக்கு மஞ்சள் தடவணும். இந்த துளசியை பார்த்தா மஞ்சள், அந்த இலையில மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு தூப தீபங்கள் காட்டி துளசி வழிபாடு. மூணாவது சூரிய நமஸ்காரம். இது மூணு ஏழு மணிக்குள்ள நடக்கணும். உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி ஸ்மெல், ஒரு நல்ல பக்தி வாசனைங்கிறது ஒரே வித வாசனையா இருக்கணும். நல்ல வாசனை பத்தியா வாங்குங்க. சும்மா பக்தி வாங்கினங்க அப்படின்னு வாங்கக்கூடாது. நல்ல வாசனை உங்க மனசுக்கு பிடிக்கும் அந்த பெர்ஃப்யூம். அப்பதான் அந்த வீட்டுல அந்த வாசனை இருக்கும் பொழுதுதான் அந்த எங்க இருந்தாலும் அம்பாள் நம்ம பக்கம் திரும்பி வருவா. வாசனை புஷ்பங்களை தான் சுவாமிக்கு சாத்தணும். வீணா போன புஷ்பம், வாசனையே இல்லாத புஷ்பம் இதெல்லாம் கிடையாது. வாசனையான புஷ்பங்கள் தான் சுவாமிக்கு சாத்தணும். அது மாதிரி வாசனை பக்தி தான். மத்தியம் அதே மாதிரி மத்திய நேரம் காக்காய்க்கு சாதம் வைக்கணும், பறவைகளுக்கு ஜீவராசிகளுக்கு சாதம் வைக்கணும். அதே மாதிரி ஒரு நாள் முடியறதுக்குள்ள பசுமாடு எங்க பார்த்தாலும் அந்த பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழமாவது கொடுக்கணும். கோவில்கள்ல எங்க பார்த்தாலும், சார் எங்க ஊர்ல பசுமாடே கிடையாது சார், இப்ப நான் என்ன பண்ணலாம்? தினசரி வாழைப்பழம் கொடுக்க முடியலன்னா வாழைப்பழத்தை வீட்டுல சேகரிச்சு வச்சு ஒரு கேரி பேக்ல இல்லை ஒரு பையில எடுத்துட்டு போய் எங்க பசுமாடு இருக்கோ அவங்க கொடுங்க, தப்பு இல்லை. அது மாதிரி வீட்டுல பெரியவர்கள்ட்ட நமஸ்காரம் வாங்க பண்ணுங்க. அலுவலகத்துல பெரியவங்கள்ட்ட நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் செய்யறதும், சாயரட்ச நேரம் சாயந்தர நேரம் அதே மாதிரி தீபம் ஏத்தி அதே மாதிரி வாசனை பக்தி, வாசனை தான் ரொம்ப முக்கியம். பெர்ஃப்யூம் தான் நமக்கு. எப்படி பெர்ஃப்யூம் முக்கியம்? கடவுள் அந்த இடத்துல தான் இருப்பார். அந்த வாசனை பத்தி ஏற்றி வச்சு நிவேத்தியம் பண்ணி ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டுல வாசல்ல ஒரு சிட்டிகை சூடம், வீட்டு வாசல் இப்படி ஒரு புடி கையில சூடத்தை வச்சு இப்படி சுத்தி வீட்டு வாசல்ல வச்சு கொளுத்தி விடும். சூடம் ஏற்றி வைங்க, திருஷ்டிகள் போகும்.
சூடத்தை ஏற்றி வச்சுட்டு புறங்கால அலம்பிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம் சார், நாங்கள் என்ன பண்றது? கேள்வி ரைட்டு தானே? ஒரு பிடி உப்பு எடுத்து நல்லா மூணு தடவை வீட்டை சுற்றி, இல்லை உங்க தலையெல்லாரும் தலையில வீட்டில் உள்ளவங்க தலையை சுற்றி, வீட்டு வாசல்ல ஒரு பக்கெட் வச்சிருங்க. அந்த பக்கெட்டில் தண்ணியில அந்த உப்பை போட்டுடுங்க. மறுநாள் காலையில வீட்டுக்குள்ள கொண்டு வராமல் வெளியில தூக்கி கொட்டிடுங்க. அவ்வளவுதான். இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன், வீடும் வசீகரமா இருக்கும். லக்ஷ்மி தேவி அங்கேயே இருப்பா. ஒரு வீட்டுல விளக்கு தீபம் ஏத்தணும், வாசனை இருக்கணும், வாசனை புஷ்பங்கள் சாத்தணும், பசுமாட்டுக்கு வாழைப்பழம் கொடுக்கணும், பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இதையெல்லாம் விட கார்த்தால சீக்கிரம் எழுந்திருக்கணும். மணி சத்தம் கண்டிப்பா கேட்கும். ஒரு மணி சத்தம் காலையில சாயந்தரம் கேட்கும். இதை மட்டும் செய்யுங்க, ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டுல மகிழ்ச்சி தான். இதையெல்லாம் விட இன்னும் ஒன்னே ஒண்ணு கடைசியா நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை படிங்க, ஏதாவது ஒரு ஸ்லோகம் படிங்க. கந்த சஷ்டி கவசம்னா கந்த சஷ்டி கவசம், விஷ்ணு சகசிரநாமம்னா விஷ்ணு சகசிரநாமம், காரிய சித்தி கணபதியுடைய காரிய சித்தி மாலைனா காரிய சித்தி மாலை, இல்லை விநாயகர் அகவல்னா விநாயகர் அகவல், ஏதாவது ஒண்ணு தொடர்ந்து படிச்சுட்டு வரணும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.